எல்லோருக்கும் வணக்கம். இன்றைய டிஎன்ஏ நைன்த் லெவல் ஆக்டிவேஷன் பார்க்க போறோம். நேற்று எயிட் லெவல்ஸ் பார்த்திருக்கிறோம். ஒவ்வொரு லெவல்ல வர மாற்றங்கள் பார்த்திருக்கிறோம். இன்னும் ஃபோர் லெவல்ஸ் மாற்றங்கள் இருக்குது. எல்லாமே டுவெல் ஸ்ட்ரிஞ்சஸ். ஒவ்வொரு ஸ்ட்ரிஞ்சு ஆக்டிவேட் ஆகும் பொழுது அந்த லெவல்ல வர சிம்டம்ஸ் பார்த்துக்கினே வந்துடுறோம். இன்னைக்கு நைன்த் பார்க்கலாம். நம்ம பார்த்தீங்கன்னா இங்கே இந்த நைன்த் லெவல்ல பௌதீக விஷயங்களுடன் அண்டு மக்களுடன் டிட்டாச் வர ஆரம்பிச்சிடும். That is, இது என்ன சொல்லுவாங்கன்னா டிட்டாச்மெண்ட் அப்படின்ற உடனே மக்களுக்கு ஒரு சின்ன ஃபியர் இருக்கும். பட் அது கிடையாது. அட்டாச்மெண்ட்ல டிட்டாச்மெண்ட், that is சேர்ந்து இருப்போம் ஆனா ஒட்டி இருக்க மாட்டோம். அதுதான் டிட்டாச்மெண்ட்டுக்கு மீனிங்கு. அதனால அந்த ஸ்டேட்டுக்கு இந்த லெவல்ல நம்மளால வர முடியும். அடுத்த வந்து டிவிஷன் பண்றது, விதவிதமா டிவைட் பண்றோம். லேடிஸ், ஜென்ட்ஸ், குலம், ஜாதி, மதம், மொழி, விதவிதமா டிவைட் பண்றோம். இருக்கிறவங்க ஏழைக்கார அப்படின்னு சொல்லிட்டு அந்த டிவைட்ஸ் எதை பிரியறது என்றது இருக்குதோ அது நம்மளிருந்து விலகி போகும். அடுத்த பா பாத்தீங்கன்னா ஒரு சர்க்கிள்ல இருப்போம். அந்த சர்க்கிள் இருந்து தாண்டி இருப்போம். அந்த சர்க்கிள்ல வட்டத்துல வாழ மாட்டோம். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா தேவையற்ற கோரிக்கைகள் அவற்றை ரிலீஸ் பண்ணிட்டு சுதந்திரம் வழியாக அந்த பக்கம் நோக்கி போறோம். That is இந்த ஆன்மாவுக்கு சுதந்திரம் நோக்கி போறோம். இந்த லெவல்ல அந்தந்த குவாலிட்டிஸ் வரும் நம்மளுக்கு. இங்கே பாத்தீங்கன்னா தெய்வமுடைய சக்தியாக நம்ம மாறிட்டே வருவோம். That is அந்த யூனிவர்ஸ் சக்தி, பகவான் சக்தியாக நம்ம ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ்ல மாறிடுவோம். இத வந்து கிரைஸ்ட் ஈஸியா சொல்லியிருக்காரு, I am servant of God. Next ஸ்டேஜ்ல I am son of God. Third ஸ்டேஜ்ல me and my father is one. That is ஒவ்வொரு ஸ்டேட்ல நம்ம தெய்வத்தை நோக்கி எப்படி போறோம் அப்படின்றது இங்கே பார்ப்போம். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஆஹ் இங்கிலிருந்து ஆன்மா சோல்ல இருந்து கைடன்ஸ் வர ஆரம்பிச்சிடும். That is messages ரூபமாவோ அடுத்த அடுத்த இன்ட்யூஷன், அடுத்தடுத்த கைடன்ஸ், that is அங்கே நம்மளுக்கு வர கைடன்ஸ் வச்சுதான் நம்ம வாழ்க்கை போக ஆரம்பிச்சிரும். That is அதிகமா அதிகமா அந்த பக்கம் நோக்கி போயிட்டே இருப்போம். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா சர்வைவல் ஃபியர். That is எவ்வளவு தூரம் போனா கூட மனிதன் நான் சர்வைவ் ஆக முடியுமா, விதவிதமான ஸ்டேஜஸ்ல ஆன்மீகமா போனா கூட. That is ஒரு கம்பேரிசன், ஒரு அவங்கள காம்படிஷன் விதவிதமா ஃபீல் பண்றோம். நம்மளுக்கு நம்ம தொழிலோ இன்னொருத்தர் சேம் வச்சிருக்காங்க, உடனே ஒரு காம்படிஷன் ஃபீல் வரும். அதே போல விதவிதமான சர்வைவல் ஃபியர்ஸ் இருக்கும். அதுல இருந்து தனியா வி விடுபட்டி வந்துருவோம். அவற்றை அவாஸ்தவங்கள், that is அது உண்மை கிடையாது, ஆக்சுவலா அது இருக்காது. ஆனா அந்த இன்செக்யூர் ஃபீல் என்பது நமக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும். அது நம்மளிருந்து விலகி போகும். That is அந்த ஃபியர்ல இருந்து கூட நம்ம வந்து விடுதலை அடைவோம். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா பழைய நம்மளுடைய தாட் பேட்டர்ன்ஸ் எது இருக்குதோ அவற்றை அனைத்தும் காலியாயிடும். அண்டு இந்த ஒரு பிரசன்ட்ல மட்டுமே இருப்போம். That is நிகழ்காலத்தில் வாழ ஆரம்பிச்சிருப்போம். எங்கேயோ போனா கூட வேண்டாம், நம்மளுக்கு தேவையில்லை அப்படின்னு அந்த அவேர்னஸோட இருப்போம். ஆஹ் நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இன்னொரு ஒரு சிம்டம் இருக்குது. ஆஹ் பாடி வளர்ற மாதிரி இல்ல, பாடி குறையற மாதிரி இப்படி நம்மளுக்கு ஒரு ஃபீல் தெரியும். அந்த சேஞ்சஸும் பாடியில இருக்கும். இது நைன்த் லெவல். டென்த் லெவல் பாத்தீங்கன்னா நம்மளுக்கு light body, that is Merkaba என்பது உருவாகிறது ஸ்டார்ட் ஆயிடும். இந்த மெர்கபா பாடி என்பது மற்ற டைமென்ஷன்ஸுக்கு, மற்ற உலகங்களுக்கு போறதுக்கு ஈஸியான ஒரு body, that is light body. இது பேரு தான் மெர்கபா அப்படின்னு சொல்றோம். ஆஹ் நம்மளுக்கு வந்து Guidance, that is soul guidance, அங்கிலிருந்து கூட இன்னும் நம்முடைய விழிப்புணர்வில் இருந்து நம்மளுக்கு கைடன்ஸ் வர ஆரம்பிச்சிரும். இன்னும் சொல்ல போனா பத்ரிஜி கிளியரா சொல்லுவாரு, நம் அனைவரும் விழிப்புணர்வுகள் அப்படின்னு சொல்லுவாரு. இது நாங்க டிரான்ஸ்லேட் பண்ணும்போது எழுதிருக்கிறோம். அதனால அந்த விழிப்புணர்வு என்பது நாம தான். அந்த ஸ்டேட்ல இருந்து நம்மளுக்கு கைடன்ஸ் வர ஆரம்பிச்சிரும். அடுத்து பாத்தீங்கன்னா மூலத்தோட கனெக்ட் ஆயிடுறோம், டைரக்டா கனெக்டட் டு Universe. இது அடுத்த ஸ்டெப்ல வரப்போகுது. இப்போ நம்ம வந்து கிரேட் ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் ஆயிடுவோம், ஆயிட்டோம் என்ற ஒரு புரிதல் கூட நம்மளுக்குள்ள வந்துருது. இங்கே இந்த காந்தி உடல் ஆக்டிவேட் ஆகிறதுனால time, space, dimension, that is இங்க என்ன பண்றோம், தேர்ட் டைமென்ஷன் பூமி, காலம், இடம், சூழ்நிலை, இந்த தேர்ட் டைமென்ஷன் தாண்டி இருக்க முடியுது நம்மளால. லெவன்த் லெவல் வருது. ஆஹ் நம்ம பாடி லைட் பாடிக்குள்ள விதவிதமான ஸ்டேஜஸ் கன்ஸ்ட்ரக்ட் ஆயிட்டே வரும். That is chakras, spin points அப்படின்னு சொல்றோம். அதிலிருந்து பௌதீக உடலுக்கு நம்மளுக்கு எனர்ஜிஸ் நிறைய வர ஆரம்பிச்சிரும். அண்டு தேர்டு டைமென்ஷன்ல இருந்து ஃபிஃப்த் டைமென்ஷன் சர்க்கியூட்டரி சிஸ்டத்துக்கு சேஞ்ச் பண்ணிடும். அண்டு செல்லுலார் சிஸ்டம் அப்படின்னு சொல்றாங்க. That is நம்மளுடைய பாடியிலோவே சிஸ்டம் எல்லாம் சேஞ்ச் ஆக ஆரம்பமாயிடும். ஆஹ் இங்க என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாஸ்ட், ஃபியூச்சர், பிரசன்ட் ஒன்னாதான் இருக்கும், மூணு இருக்காது சோலுக்கு. அது கொஞ்சம் புரிஞ்சுக்கிறது இந்த மூளைக்கு கஷ்டம். ஆனா அவங்க சாதிச்சது அதுதான். இது சூன்யான்னு சொல்லுவாங்க. That is space, இடம், காலம், சூழ்நிலை எதுவும் இல்லாத ஒரு சூன்ய நிலை இருக்கும். அந்த ஸ்டேட்ல நம்மளுக்கு நடந்து போன காலம், எதிர்காலம், இப்போ பிரசன்ட் எதுவுமே இருக்காது. மூணுமே ஒரு சமமா இருக்கும். அது நம்ம சேஞ்ச் பண்ண முடியும், தெரிஞ்சுக்க முடியும். அது சஞ்சிதா, பிராரப்தா, ஆகாமி கர்மா ஒரே டைம்ல முடிச்சுக்க முடியும். இது கொஞ்சம் டஃப் பாயிண்ட் தான். அந்த பாயிண்ட்டுக்கு வரும்போது மட்டுமே நம்மளுக்கு புரிஞ்சிடும். அது உணர்ந்தாதான் நம்ம நல்லா புரிஞ்சுக்க முடியும். அண்டு நம்மளுக்கு கவர்மெண்ட்ஸ்ல கூட நிறைய மாற்றங்கள் வரும் பூமி மேல. எப்படின்னா ஒரு ஸ்பிரிச்சுவல் பர்சன்ஸ் கவர்மெண்ட் பண்ற மாதிரி வரும். அண்டு அனைவருக்கும் நியாயம் செய்யற மாதிரி, இவங்க அவங்க அப்படின்னு கிடையாது, அப்படி பாக்குற ஒரு கவர்மெண்ட்ஸ் வரும். இங்கே ஸ்வர்ண யுகம், that is தங்க யுகம் அப்படின்னு சொல்றோம். இங்கே நூத்தன சிருஷ்டி, that is புதுசா உருவாக்குறது, நியூ கிரியேஷன் என்பது நடக்கும். இதற்காக எல்லோருக்கும் நம்ம வந்து ட்ரைனிங்கு கொடுப்போம். அடுத்தடுத்த ஸ்டெப்ஸ்ல வர பாயிண்ட்ஸ் இதெல்லாம் மாற்றங்கள் வர மாற்றங்கள். நெக்ஸ்ட் பகவானுடன் கலந்தி வர்க்கு செய்வோம். அவரும் நாமும் தனித்தனி கிடையாது. பூமியின் மேல ஸ்வர்க்கத்தை உருவாக்கணும் அப்படின்ற பார்வையில் நம்ம வந்து ஒர்க் செய்யறோம். அண்டு நெக்ஸ்ட் டுவெல்த் லெவல், கடைசி லெவலுக்கு வந்திருக்கிறோம். இங்கே பாத்தீங்கன்னா பூமி மேல அசே அசென்ஷனுக்காக வந்த soul family, soul governments, soul councils இவங்களை வந்து நம்ம சந்திச்சிருப்போம். That is நம்ம சோல் ஃபேமிலிக்குள்ள நாம வந்துருவோம். ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கை, காந்தி உலகங்கள், காந்தி ஏஜ், that is Gandhi சமயம் அப்படின்னு சொல்லலாம். அப்படி நம்ம வாழ ஆரம்பிச்சிருப்போம். இது டுவெல்த்து டுவெல்த் லெவல். அடுத்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து மூலாதார சக்கரத்தை பத்தி பார்ப்போம். அதனுடைய எந்த உலகத்துக்கும் தொடர்பு உள்ளது அப்படின்றது தெரிஞ்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து மூலாதார சக்கரம், இது பூமிக்கு சம்பந்தப்பட்ட சக்கரா, சர்வைவலுக்கு சம்பந்தப்பட்ட சக்கரா. இத வந்து பாடியில அட்ரினல் கிளாண்டுக்கு லிங்க் ஆகி இருக்கும். அட்ரினல் கிளாண்ட் வந்து பிசிக்கல் பாடியில இருக்கும். மூலாதார சக்கரா வந்து எத்ரிக் பாடியில இருக்கும். எப்பவுமே சக்கரா எங்கே இருக்குதோ எத்ரிக் பாடியிலோ பௌதிக உடல்லோ அங்க ஒரு கிளாண்ட் இருக்கும், அது கனெக்ட் ஆகி இருக்கும். அப்படி பார்த்தா மூலாதார சக்கரத்துக்கு அட்ரினல் கிளாண்ட் வந்து கனெக்ட் ஆகி இருக்கும். இது எதுக்கு சம்பந்தப்பட்டது அப்படின்னு பாத்தீங்கன்னா பாடி உறுப்புகள், எலும்பு, முடி, ரெட்டினா அண்டு நம்மளுடைய தோல் ஜாயின்ஸ் கனெக்ட் ஆகி இருக்கும். அண்டு பயத்தால இந்த சக்ரா வந்து பிளாக் ஆயிடும். That is அடைய அடையா இருக்கும். அதுல அந்த மூலாதார சக்கரத்தில் பிளாக்ஸ் சேரிடும் பயத்தால. இந்த சக்ரா வந்து அண்டர் ஆக்டிவேட் ஆனா, that is ஒரு சக்ராவுக்கு மூணு இருக்கும், அண்டர் ஆக்டிவேட், ஓவர் ஆக்டிவேட், சமநிலையில இருக்கிறது. ஒவ்வொரு சக்ரா அண்டர் ஆக்டிவேட் ஆனா என்ன நடக்கும், ஓவர் ஆக்டிவேட் ஆனா என்ன நடக்குது, கரெக்டா போனா எந்த சிம்டம்ஸ் இருக்கும் அப்படின்றது இப்போ பார்ப்போம். இந்த மூலாதார சக்கரா அண்டர் ஆக்டிவேட் ஆனா என்ன இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பயம் இருக்கும், ஒரு ஆந்தோளனை அப்படின்னு சொல்லுவாங்க. That is strain, stress feel பண்ணுவாங்க. ரெண்டு ஓய்வு இல்லாம இருக்கிறோம் அப்படின்ற மாதிரி இருப்பாங்க, ஆஹ் நிராசையோட இருப்பாங்க. That is depression ஸ்டேட்ல இருக்கும். இது அண்டர் ஆக்டிவ். ஓவர் ஆக்டிவ் அப்படின்னாக்கா ஓவர் பிசிக்கல் கான்சியஸ்ல இருப்போம். இந்த உடல் தான் நான் அப்படின்ற மாதிரியே பிஹே பிஹேவ் பண்ணிட்டே இருக்கிறோம். அதுவே நம்ம வந்து சரியான நிலையில், that is சமநிலையில் இருக்கும் பொழுது குண்டலினி சக்கரா ஆக்டிவேட் ஆகும். அதனால நம்ம வந்து ஓவர் ஆக்டிவேட், அண்டர் ஆக்டிவேட், ஒரு சமநிலை, இந்த மூணு ஸ்டேஜ்ல எப்பவுமே பேலன்ஸ்டா இருக்கணும். இது ஒவ்வொரு சக்கராவுக்கும் இருக்குது. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா சுவாதிஷ்டான சக்கரம். இது புவர்லோகத்துக்கு சம்பந்தப்பட்ட சக்கரா. இதுல பாத்தீங்கன்னா கோனாட் கிளாண்ட் அதோட கனெக்ட் ஆகி இருக்கும். இது பீஜ கோஷங்கள், ஆஹ் கர்ப்பப்பை, அண்டாசயம், ஆஹ் எது நம்மளுக்கு செக்ஷுவல் ஆர்கான்ஸ் இருக்குதோ, அடுத்த ஆஹ் பிறப்புக்கு சம்பந்தப்பட்ட ஆர்கான்ஸ் இருக்குதோ, that is சந்தானோத்பத்தி அப்படின்னு சொல்றோம் இருக்குதோ, கிட்னிஸ், யூரினரி யூரினரி பிளாடர், இந்த உறுப்புகளோட கனெக்ட் ஆகி இருக்கும். எப்பொழுது கில்ட் ஃபீல் பண்றோமோ, that is நான் தவறு செஞ்சிட்டேன் புரிஞ்சுக்கினா போதும். ஒரு விஷயத்த மிஸ்டேக்கோ இல்ல ராங் பண்ணா புரிஞ்சுக்கினா போதும். ஆனா அப்படி கிடையாது.
புரிஞ்சிக்காம நான் தப்பு பண்ணிட்டேன், நான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கில்ட்லோ யாரு இருப்பாங்களோ உங்களுக்கு இந்த சக்கரா பிளாக் ஆயிடும். ஃபர்ஸ்ட் சக்கரா பயம், இந்த சக்கரா கில்ட். அதனால அங்கிலிருந்து வெளியே வரணும். இந்த சக்கரா பாத்தீங்கன்னா சக்தி, ஆஹ் ஒரு மகிழ்ச்சி, கிரியேஷனுக்கு சம்பந்தப்பட்டது. அண்டு அன்பு, கிரியேட்டிவிட்டி, பிளானிங், இது இயற்கையா அழகா இருக்கிறது, இதுக்கு சம்பந்தப்பட்டது. இங்கே பாத்தீங்கன்னா இந்த சக்கரத்தால என்ன லாபம் இருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய எமோஷன்ஸ் பேலன்ஸா வச்சிரும். ஆஹ் அடுத்து வந்து செக்ஷுவல் கண்ட்ரோல் இருக்கும், நம்ம மேல நம்மளுக்கு கண்ட்ரோல் இருக்கும். அண்டு அண்டர் ஆக்டிவேட் ஆனா என்ன ஆயிடும் அப்படின்னு பாத்தீங்கன்னா லோன்லி ஃபீல் பண்ணுவாங்க. ஆஹ் எனக்கு யாரும் இல்லை, ஆஹ் நான் மட்டுமே அப்படின்ற ஒரு லோன்லினஸ்ல இருப்பாங்க. அண்டு ஒரு திருடமான மனநிலை இருக்காது, that is வீக்கா இருக்கும் அவங்களுடைய மைண்டு. ஓவர் ஆக்டிவானா என்ன ஆயிடும் அப்படின்னு பாத்தீங்கன்னா கோரிக்கைகளுக்கு அடிமையா ஆயிடுவாங்க. அது ஒரு கிளாண்ட் அப்படின்னா அண்டர் ஆக்டிவ், ஓவர் ஆக்டிவ் என்ன நஷ்டம் நடக்குது என்றது தெரிஞ்சுக்கிறோம். இப்போ சமநிலையில இருக்கும் பொழுது எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரொம்ப ஆனந்தமா இருக்கும். பௌதீக ஸ்டேட்ல செக்ஷுவல் அந்த விதத்திலோ அண்டு ஃபிளெக்சிபிலிட்டி விதத்திலோ உலகத்தோட ஃபிளெக்சிபிளா இருக்கிறது நம்மளுடைய பர்சனல் லைஃப்லவும் அண்டு கம்ப்ளீட் ஒரு ஃப்ரீடம், மனதுக்கு ஒரு ஃப்ரீடம் ஸ்டேட்லவும் இருப்போம். இந்த சுவாதிஷ்டான சக்கராவுக்கு இருக்கிற ஒரு குவாலிட்டி சமநிலையில இருந்தா.